அருமை அருமையான திரு துரை ராஜாமணி அவர்களே, திரு கென்னடி அவர்களே, திரு யோக கிருஷ்ணகுமார் அவர்களே, மாவட்ட மாணவர்களுடைய அமைப்பாளர் அருமை தம்பி ராஜகுமார் அவர்களே, மாவட்ட சுற்றுச்சூழல் அணியினுடைய துணை அமைப்பாளர் அருமை தம்பி திருமலை மு புவனன் அவர்கள், பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய மாண்புமிகு கே ஆர் பெரியகருப்பன் அவர்களே, இலக்கிய தென்றல் அண்ணன் தென்னவன் அவர்களே, பிறந்த நாள் விழாவை சிவகங்கை மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சுற்றுச்சூழல் அணியின் சார்பில்
மாண்புமிகு சேங்கை மாறன் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
அன்பார்ந்த தமிழ்நாடு துணை முதலமைச்சர் இந்த நிகழ்ச்சியினுடைய
வாரேன் வாரேன் இருங்க வாரேன் இருங்க வாரேன் இருங்க மட்டம் எடுத்துக்கிறேன்.
நம்முடைய மாவட்டத்தினுடைய செயலாளரும் தமிழ்நாடு கூட்டுறவுத்துறை அமைச்சருமான
ஒவ்வொரு படியா ஏத்துங்க, ஒவ்வொரு படியா ஏத்துங்க.
கிண்டு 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 கிண்டு. தம்பி வா, தம்பி வா, கொஞ்சம் பின்னாடி வந்துரு. தம்பி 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 தம்பி, கொஞ்சம் வந்துருப்பா. ஐயா ஐயா உட்காருங்க. வா.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளரும் தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சருமாகிய மாண்புமிகு உதயநிதி அவர்களுடைய நாற்பத்தி எட்டாவது பிறந்த நாள் வருகிற இருபத்தி ஏழாம் தேதி நவம்பர் இருபத்தி ஏழு. ஆக அந்த நாளை திராவிட முன்னேற்ற கழகத்தின் பல்வேறு அமைப்புகள் எப்படி பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய பிறந்த நாளை, எப்படி அன்பு தலைவர் கலைஞர் அவர்களுடைய பிறந்த நாளை, எப்படி அண்ணன் தளபதி அவர்களுடைய பிறந்த நாளை எழுச்சியோடு சிறப்பாக பரவலாக தாய்க்கழகமான திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமல்லாமல் அனைத்து அணிகளும் சிறப்பாக தமிழகத்தின் தலைநகரம் தொடங்கி பட்டி தொட்டிகள் தோறும் கொண்டாடுவோம். அதை போல இன்றைக்கு அவர்கள் வழியில் எதிர்கால தமிழகத்தையும் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் சிறப்பாக வழிநடத்துவதற்கான அனைத்து தகுதியும் திறமையும் படைத்த நம்முடைய தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களுடைய பிறந்த நாளையும் கொண்டாடுவதென முடிவெடுத்து அதனுடைய தொடக்கமாக நவம்பர் இருபத்தி ஏழு நாளை மறுதினம் அவருடைய பிறந்த தினம் என்றாலும் இன்றைய தினத்திலிருந்து சிவகங்கை மாவட்டத்தில் பல்வேறு அணிகளின் சார்பில் சிறப்பாக பிறந்த நாள் கொண்டாட்டம் கொண்டாடப்படுகிறது. சிறப்பாக ஏற்பாடு செய்து ஐயாயிரம் பேருக்கு அசைவம் மற்றும் சைவ உணவுகளை இங்கே ஏற்பாடு செய்து அதை கொண்டாடுகிறார்கள். அந்த வகையில் நாங்களும் இந்த நல்ல நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மாண்புமிகு நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்களை அனைவரோடு சேர்ந்து வாழ்த்துகின்ற வாய்ப்பை பெற்றோம். குறிப்பாக பிறந்த நாளை கொண்டாடுவதனுடைய நோக்கம் நம்முடைய தலைவர்களுடைய அறிவுறுத்தல் அடித்தட்டு மக்களுக்கு, வறுமை கோட்டின் கீழே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏதாவது இந்த பிறந்த நாள் மூலமாக உதவி செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய வழிகாட்டு நெறிமுறை. அந்த அடிப்படையிலே தான் பல்வேறு வகையான நிகழ்வுகள் தொடர்ந்து ஒரு மாத காலத்திற்கு சிவகங்கை மாவட்டத்தின் அனைத்து அணிகளின் சார்பில் கொண்டாடப்பட இருக்கிறது. மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு விளையாட்டுப் போட்டிகளை நடத்தி அதன் மூலமாக அவர்களுக்கு பரிசுகளை வழங்குவதென்று இன்னும் குருதி கொடை கொடுப்பது, இயற்கை பரப்புகின்ற வகையில், பசுமை தமிழகமாக மாற்றுகின்ற வகையில் ஆங்காங்கு மரக்கன்றுகளை நடுவது போன்ற பணிகளை செய்வதற்கு திட்டமிட்டிருக்கிறோம்.
அண்ணாமலை வந்துட்டு இப்ப கூட்டுறவுத்துறையில நேர்முக தேர்வு நடக்குது. அதுல வந்து பத்து லட்ச ரூபா வாங்கிட்டு தான் வேலை போடுறதா நேர்மை நேர்மையா நடத்தணும்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அது உங்க துறை சார்ந்தது, அதை எப்படி பாக்குறீங்க?
நேர்மையாக தான் நடக்குது, அதில் எந்த குறைகளும் இல்லை. எல்லாமே அந்த கேள்வித்தாள் முதல் கொண்டு அதை திருத்துகின்ற பணிகள்லாம் வந்து ஓஎம்ஆர் சீட்டு, அந்த ஓஎம்ஆர் சீட்டுலையும் கம்ப்யூட்டர் தான் வேல்யூவேஷனே பண்ணுது. ஆகவே எந்த விதமான தவறுகளும் இல்லை. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இதில் எந்த விதமான இதுவும் நடந்துவிடக்கூடாது என்பதற்கு எங்களுக்கு அறிவுறுத்தி இருக்கிறார்கள். அவர்களுடைய வழிகாட்டுதல்படி சிறப்பாக நடைபெறுகிறது. எந்த விதமான குற்றச்சாட்டுகளுக்கும் அதில் இடமில்லை. எதை செய்தாலும் குறை சொல்வது, குற்றம் சொல்வதே வாடிக்கை என்று இருக்கக்கூடியவர்களுக்கு நான் வேறு எதையும் சொல்வதற்கில்லை.
இப்ப விஜய் விஜய் வந்து வீட்டுக்கு வீடு வந்து இருசக்கர வாகனம் தரதா தேர்தல் வாக்குறுதி மாதிரி சொல்லியிருக்காரு. இது எப்படி சாத்தியக்கூறா எப்படி பாக்குறீங்க?
இது பற்றிய விவரமான பதில்கள்லாம் அதை நீங்க கேட்டியே என் துறை இது இது பிறந்த நாள் கொண்டாட்டம். மற்றதெல்லாம் அவர் ஒரு தலைவர், அதற்கு எங்களுடைய தலைவர்கள் பதில் சொல்வார்.